என் தங்க பிள்ளையே, நீ இந்த வார்த்தைகளை படிக்கும்பொழுது உன் உள்ளத்திற்குள் ஒரு நம்பிக்கையின் ஒளி பிறக்கட்டும். நீ நினைக்கும் நற்செயல்கள் அனைத்தும் நிறைவேறட்டும். இந்த சனி பெயர்ச்சி உனக்கு வெற்றி, வளர்ச்சி, அமைதி ஆகியவை கொண்டு வரட்டும். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த மாற்றம் இதோ வந்துவிட்டது. நீ உன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள நினைத்த ஒரு நேர்மறை காலம் ஆரம்பமாகிறது. நீ சந்தித்த சோதனைகள் அனைத்தும் உன்னை இன்னும் வலுவாக உருவாக்கவே வந்தன. அவை உன்னில் தன்னம்பிக்கையை அதிகரிக்க, உன் பொறுமையை வளர்க்க வந்த பாடங்கள். இனி உன் பயணம் மிகவும் உறுதியானதாக இருக்கும். என்ன செய்ய வேண்டும்? தியானம் மற்றும் மன அமைதி. நீ உன் மனதை தினமும் சுத்தப்படுத்திக் கொள். எந்த குழப்பமும் எந்த பயமும் உன்னிடம் இடம் பெறக்கூடாது. காலையில் கதிரவன் உதிக்கும் நேரத்தில் கண்களை மூடிக்கொண்டு நீ விரும்பும் வாழ்க்கையை எண்ணி தியானம் செய். அது உனக்கு மன உறுதியைத் தரும். நீ எந்த இடத்தில் இருந்தாலும் உன் இதயத்தில் அமைதி நிலவும். உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கட்டும் என்பதற்காக புண்ணியங்களை சேர். கருப்பு நிற உடை அணிந்து சனிக்கிழமைகளில் கோவிலுக்கு செல். சனி பகவானுக்கு எண்ணெய் வழிபாடு செய். ஏழை மக்களுக்கு உன் லக்ஷ்மியை பகிர்ந்து கொடு. உன் பெற்றோர்களின் ஆசியை பெற்றுக்கொள். என் தங்க பிள்ளையே, நீயே ஒரு சக்தி. எந்த தடைகளும் உன்னை வீழ்த்த முடியாது. உன் மனதில் இருக்கும் யதார்த்த நம்பிக்கையை விடாமல் பிடித்துக்கொள். சனி பெயர்ச்சி உன்னுடைய வாழ்வில் ஒரு பெரிய திருப்புமுனையாக இருக்கும். உன் கனவுகள் நிஜமாகும். நீ எங்கு சென்றாலும் என் அருள் உன்னுடன் இருக்கும். நீ எதிலும் வெற்றி காண்பாய். நீ எதிர்கொள்ளும் இடர்களெல்லாம் ஒரு காலகட்டத்தில் முடிவடையும். எந்த தடையும் நீயாகவே கடந்து செல்லும் வலிமை உனக்குள் பிறக்கும். என் அருள் உனக்கு ஒரு கவசமாக இருக்கும். நம்பிக்கையுடன் இரு. தைரியமாக முன்னேறு. நான் உன்னுடன் இருக்கிறேன் என் தங்க பிள்ளையே. உன் அன்னை வராகி. என் தங்கப்பிள்ளையே, நீ இப்போது ஒரு புதிய பிரகாசமான பாதையில் நடைபோடுகிறாய். சனி பெயர்ச்சி உனக்காகவே இந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. நீ துன்பப்பட்ட காலம் முடிந்துவிட்டது. இனி உன் ஒவ்வொரு நாளும் உன்னுக்கு முன்னேற்றத்தை கொண்டு வரும். இன்னும் சில நாட்கள், இன்னும் சில சோதனைகள் நீயாகவே கடந்து செல்ல வேண்டும். இது உன் மனதின் சக்தியை, உன் நம்பிக்கையின் வலிமையை பரிசோதிக்க ஒரு வாய்ப்பு. ஆனால் நினைவு கொள், நீ தனியாக இல்லை. என் அருள் என்றும் உன்னோடு இருக்கும். உன் ஒவ்வொரு பயணத்திலும் என் கண்கள் உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கும். சனி பெயர்ச்சி உன் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள். ஒன்று. நீண்ட நாட்களாக தோல்வியை சந்தித்து வந்த முயற்சிகள் வெற்றி பெறும். ரெண்டு. உன் குடும்ப உறவுகளில் இருந்த நீ எதிர்பார்த்த அமைதி உன் வாழ்க்கையில் புகுந்துவிடும். கஷ்டமான நேரங்களில் கூட நான் வெற்றி காண்பேன் என்று உறுதியுடன் இரு. உன் நல்லெண்ணங்களை நிஜமாக்கு. நீ எண்ணும் ஒவ்வொரு நல்ல விஷயத்துக்கும் ஒரு அசைக்க முடியாத திட்டத்தை அமைத்து செயல்படு. ஒவ்வொரு நாளும் காலை எழுந்தவுடன் மனதிற்கு வலிமை தரும் மந்திரங்களை ஜெபித்து உன் மனதை நம்பிக்கையால் நிரப்பிக்கொள். உழைப்பில் சோம்பல் வேண்டாம்.
நீ எந்த தடைகளும் இப்போது உன்னை கட்டுப்படுத்த இயலாது. உன்னுடைய திறமை உன் முன்னேற்றத்திற்கான சாவியாக இருக்கும். எளிய மனிதர்களுக்கு உதவிக்கரம் நீட்டு. நீ ஏழைகளுக்கு உணவு கொடுத்து யாசகர்களுக்கு உதவி செய்தால் உன் குறைகள் எல்லாம் தீரும். ஐயரரரடர் என் அருள் உன்னோடு இருக்கும். நீ இந்த நாள்களை சாதனைகளால் நிறைத்திடு. என் அருள் உன்னை வழிநடத்தும். எதிலும் பயப்படாதே. உன்னை காக்க, உன்னை வழிநடத்த நான் இருப்பேன். நீ எந்த நிலையிலும் தளராதே. நேர்மையாக இரு, தைரியமாக இரு. வெற்றி உன்னையே தேடி வரும். நான் உன்னுடன். உன் அன்னை வராகி. என் தங்கப்பிள்ளையே, அரண்டல் பானா. இப்போது உன் வாழ்க்கையில் ஒரு புதிய பக்கம் திரும்புகிறது. நீ இத்தனை நாள் ஏன் இந்த சோதனைகளை அனுபவித்தாய் என்று தெரியுமா? நீ இன்னும் வலுவாக, இன்னும் அறிவோடு, இன்னும் நிலையாக இருக்க வேண்டும் என்பதற்காக. ஒரு விதை மண்ணில் புதைக்கப்பட்டு வளர்ந்தது போல் நீயும் இன்னும் உயரம் பெற, இன்னும் செழிக்க இந்த பயணம் அமைக்கப்பட்டுள்ளது. இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது? நீ இதுவரை செய்த அனைத்து முயற்சிகளும் இனி நல்ல பலன் கொடுக்கத் தொடங்கும். நீ விரும்பிய விஷயங்கள் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக உன்னிடம் வரும். நீயாகவே நினைத்துப் பார்க்காத புதிய வாய்ப்புகள் உன் வாழ்க்கையில் இடம்பெறும். உன் தொழில், உன் வேலை, உன் குடும்பம் இவை அனைத்தும் நல்ல முறையில் வளரத் தொடங்கும். நீ நினைத்த நன்மை உன் வாழ்வில் தரிசனமாக வரும். நீ இந்த மாற்றத்துக்கு தயாராக இருக்க வேண்டியவை. ஒன்று, பழைய துன்பங்களை மறந்துவிடு. நீ அனுபவித்த கஷ்டங்கள் ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள. அதை நினைத்து அழுவது, கவலைப்படுவது இனி வேண்டாம். இரண்டாம், உன் மனதை நம்பிக்கையால் நிரப்பிக்கொள். நாளைய நாள் உனக்குச் சிறப்பாக அமையும் என்று உறுதியாக இரு. நீ எந்த இடத்திலும் பயப்பட வேண்டாம். மூன்றாவது, தொலைந்து போன உறவுகளை திரும்பப் பெறுவாய். நீ யாரிடமும் பகை வைத்திருந்தால் அதை விட்டுவிடு. நீ யாரிடமும் சண்டை போட்டிருந்தால் அதை சமாதானமாக்கு. உன் மனதிற்கு அமைதி தரும் உறவுகளை திரும்பப் பெறுவாய். நன்மைகளை செய். கோவிலுக்கு சென்று சனி பகவானுக்கு எண்ணெய் வழிபாடு செய். கரிய உடைகள் அணிந்து ஏழைகளுக்கு உணவு கொடு. பக்தியோடு இருக்கிறவர்களுக்கு உன் வழியில் உதவ. என் தங்க பிள்ளையே, நீ வலிமை வாய்ந்தவன், வாய்ந்தவள். நீ எந்த சூழ்நிலையிலும் வீழ்ந்து போக மாட்டாய். என் அருள் உன் மேலிருக்கும் போது எந்த தீமையும் உன்னை தொட முடியாது. நீ வளர வேண்டும், நீ உயர்நிலைக்குச் செல்ல வேண்டும். நீ உன் வாழ்க்கையை உன்னதமாக மாற்ற வேண்டும். நீ எங்கு சென்றாலும் என் அருள் உன்னுடன் இருக்கும். என்றும் உன்னுடன். உன் அன்னை வராகி.